ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வச்சு ஒரே ஒரு கேசரி பண்ணுறேன் நான். அதை உங்கள் கூட எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த டம்ளரால் 3/4 டம்ளர், நீங்கள் எந்த டம்ளர் எடுக்கிறாலோ அதில் 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க, அவ ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி. இந்த ஜவ்வரிசியை வந்து தண்ணியில் ஊற போட்டு ஒரு 6 to 7 hours ஊற வச்சு இதை வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு சர்க்கரை வந்து 1 டம்ளர் போட்டால் போதும், ஜாஸ்தி தாங்காது. 3/4 டம்ளர் ஜவ்வரிசிக்கு 3/4 டம்ளர் போதும். உங்களுக்கு ஸ்வீட் போகிறோன்னா 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மேக்ஸிமம் 1 டம்ளர் தான் போடலாம், அதுக்கு மேலே போடாதீங்க. போட்டெல்லாம் அது தாங்காது. அவலுக்கு, சேமியாக்கு, இந்த ஜவ்வரிசிக்கு இதுக்கெல்லாம் ஈக்குவல் தான். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு கொஞ்சம், திராட்சை பழம் கொஞ்சம், அப்புறம் ஏலக்காய் பொடி, அப்புறம் நெய். இது வந்து Iyer's Recipe நெய் தான் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஒரு பேக்கெட் இது வச்சுட்டுருக்கேன், இது இந்த சாஷே. இந்த 3/4 டம்ளருக்கு வந்து இந்த மில்க் பவுடர் நெஸ்லே ஓடுது போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். யூஸ்வலாக சேமியா, ரவை அதெல்லாம் பண்ணினேனாக்கா நான் வந்து பால் யூஸ் பண்ணுவேன், பாலில் தான் வேக விடுவேன். ஆனால் இப்போ இதுக்கு வந்து டைரெக்டாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறதால பால் விட்டா ரொம்ப லூஸ் ஆகிடுங்கிறதுனால நான் வந்து இந்த மில்க் பவுடரை யூஸ் பண்ணுறேன். இது வந்து நல்லா இருக்கும், போட்டேன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வரும். அப்புறம் எனி ஃபுட் கலர், உங்களுக்கு எது வேணுமோ, கேசர் கலரோ கேசர் கலர், இல்லைன்னா ஆரஞ்சு கலர், எனி திங். சில பேர் க்ரீன் கலர் வேணும் அப்படின்பா. அந்த மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ அந்த கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் அது. இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு இந்த நெய்யை கொஞ்சம் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். இதுக்கெல்லாம் ஜாஸ்தி நெய் வேண்டாம் கேசரிக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்குன்னா. இதை பாருங்க, நெய் கொஞ்சம், முந்திரி ரொம்ப செவக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இது வந்து பொரிஞ்சு நல்லா இது வந்து உப்பிண்டு வரும், நல்லா பொரியும் அந்த திராட்சை பழம். இது வந்து நல்லா பொரிஞ்சு கொடுத்து பாருங்க. இப்போ இந்த திராட்சை பழம் இதுதான் கணக்கு. அதே சமயம் முந்திரி பருப்பும் ரொம்ப கலர் மாறாது, கோல்டன் கலர் வேணுங்க. இந்த பொரியர் அதிட்டா இருந்ததுன்னா முந்திரி பருப்புக்கு கிறிஸ்மஸ் அந்த கிறிஸ்பு, அந்த மொறுமொறு தன்மை கிடைச்சிடும். இதை எடுத்து தட்டில் வச்சுட்டு இருந்தோம். அடுத்தது இந்த வடிகட்டின ஜவ்வரிசி இதை தூக்கி அப்படியே இந்த நெய்யில் போட்டுடணும்.
நெய்யில் போட்டு இது கொஞ்சம் கேஸை பெருசாக்கிக்கணும். இந்த சர்க்கரையை நீங்கள் மிக்சியில் பொடிச்சு கூட போட்டுக்கலாம். இதை வந்து இப்படி நெய்யில் கொஞ்சம் வதக்கிக்கணும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும். 6 to 7 hours நல்லா ஊறினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து கரையவும் செய்யாது. ஏன்னா நம்ம தண்ணி எல்லாம் எடுத்துடுறோம். இது நல்லா வேகணும், நல்லா முத்து முத்தாக வரும். அது உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா கூட சர்க்கரையை பொடிச்சிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக வச்சுட்டா போதும், ஜாஸ்தி வேண்டாம். இது நல்ல ஒரு சீக்கிரமாக ஆகிடும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆகிடும். ஆனால் ஒன்று திடீர்னு பண்ண முடியாது. இந்த ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சாதான் இதை வந்து பண்ணலாம். குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊறினா தான் நல்லா. இப்போ பாருங்க, இந்த ஒயிட்டாக இந்த ஜவ்வரிசி இப்போ எப்படி கலர் மாறுறது பாருங்க. கொஞ்சம் கிளாஸியாக வரும். இது வந்து கிளாஸியாக வரும். கிளாஸியாக வர்ற பட்சத்தில் நல்லா வெந்து கொடுக்கும் அது. இந்த பாருங்க, நல்லா வெந்து கொடுக்கும். அதுதான் கணக்கு. கொஞ்சம் வேணும்னா அப்படியே சிம்மில் வச்சுட்டுருங்க உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா. இப்போ பாருங்க, இது வந்து கலர் நல்லா மாதிரி கிளாஸியாக எடுத்து அதுவே வெந்ததுக்கு சமம். அதனால நீங்கள் வந்து அதை புழிய வேண்டாம் ஜவ்வரிசியை, அதை வெறுமை வடிய விட்டாலே போதும். இப்போ அந்த சர்க்கரையை வந்து மிக்சியில் பொடிச்சுட்டேன். உங்ககிட்ட கையில் ஸ்டாக்கு பொடி சர்க்கரை இருந்ததுனாக்கா பூரா சர்க்கரை சொல்லுவோம் நாங்கள் அதை இங்கே, அது இருந்ததுன்னா போட்டுக்கலாம். யூஸ்வலாக நார்மலாக அது கையில் வச்சுக்க மாட்டோம். நம்ம ஸ்வீட் பண்ணுறதா இருந்தால் தான் அந்த பூரா சர்க்கரையை வாங்கிட்டு வருவோம். அதுவும் ரவா உருண்டை அந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் இதுக்கெல்லாம் வந்து பொடிச்சு போட்டால் நல்லா இருக்கும். இதுக்கு ஜவ்வரிசிக்கு பொடிச்சு போட்டேன்னா நல்லா வருங்கிறதுனால நான் வந்து போடுறேன். முழு சர்க்கரை போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. இது எந்த வந்து சர்க்கரை வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கும் கல்கண்டு சைஸுக்கு. அதனால எனக்கு அது டைம் எடுக்குமோன்னு ஒரு டவுட்டு, அதனால நான் அந்த மாதிரி போடுறேன். இந்த பாருங்க, ஒரு துளி ஃபுட் கலர், நான் வந்து கேசர் கலர் போட்டிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருசாக்கிக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். இந்த சர்க்கரை போட்ட உடனே இலக்கி கொடுக்கும் அது. சர்க்கரையே ஜாஸ்தி போட்டுறாதீங்க, கணக்கா அளந்து போடுங்க.
பாருங்க, மில்க் பவுடர் போடுறேன். இது பரவாயில்ல, ஒரு பேக்கெட் 10 ரூபாய் இது. பட் இது போகிறோம். இந்த 3/4 டம்ளர் ஜவ்வரிசிக்கு இது போகிறோம். இதுக்கு வந்து பால் நம்ம க்ரீமி மில்க் விட்ட எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும், அதனால தான் போடுவேன். இது நல்லா கரைஞ்சிடும். அப்படி இருக்கிறதே அப்படின்னு மில்க் பவுடர் நல்லா கரைஞ்சிடும். பாருங்க, ஏலக்காய் பொடி போடுறது. இதை வந்து நல்லா ஒரு 100 கிராம் வாங்கி பாட்டில் எப்படி பொடிச்சு வச்சுட்டா அப்பப்போ பொடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சோண்டு சர்க்கரையை மிக்சியில் போட்டு அதை திரிச்சு வச்சிடணும். ஏன்னா நிறைய பண்டிகையெல்லாம் வருது நமக்கு, அப்போ திரிச்சுன்னு இருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால நான் பாட்டிலில் பொடி பண்ணிடுவேன். 100 கிராம் 150 கிராம் ஏலக்காயை வாங்கி பொடிச்சு வச்சுட்டா அப்பப்போ நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு 5 மினிட்ஸில் கெட்டியாயிடும். பாருங்க, இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக சரியாயிடுது, நல்லா வந்திருக்குது. அது ஆறின உடனே நெய் மேலே ஊற்றி நல்லா இது அடங்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நெய்யெல்லாம் உள்ளே எழுதுன்னு திருப்பி அத்தனை நெய்யும் வெளியில வந்துடும். நம்ம விட்ட நெய்யெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால அது ஆறினதுக்கு அப்புறம் நெய்யை விட்டானாக்கா போதும். முந்திரி பருப்பு, திராட்சை பழம், ஏலக்காய், மில்க் பொடி எல்லாம் போட்டாச்சு. அது பாருங்க, 3/4 டம்ளருக்கு இவ்வளோ வந்திருக்கு. இது போதும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கூடிய சீக்கிரம் உங்களை இன்னொரு டிஷ்ஷோட பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.